அடுத்து இன்னொருத்தர் யாருன்னு பார்த்தா அப்போஸ்தலர் நடபடிகள் ஒன்பதாம் அதிகாரம் பத்து பதினொன்னு பன்னிரெண்டு ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். தமஸ்குவிலே அனனியா என்னும் பேருள்ள ஒரு சீஷன் இருந்தான். அவனுக்கு கர்த்தர் தரிசனமாகி அனனியாவே என்றார். அவன், ஆண்டவரே, இதோ அடியேன் என்றான். அப்பொழுது கர்த்தர், நீ எழுந்து நேர் தெருவு எனப்பட்ட தெருவுக்கு போய் யூதாவின் வீட்டிலே தர்சு பட்டணத்தானாகிய சவுல் என்னும் பேருள்ள ஒருவனை தேடு. அவன் இப்பொழுது ஜெபம் பண்ணுகிறான். அனனியா என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் தன்னிடத்தில் வரவும் தான் பார்வையடையும்படி தன்மேல் கையை வைக்கவும் தரிசனம் கண்டான் என்றார். இப்போ அனனியான்ற ஒரு மனுஷங்கிட்ட வந்து கர்த்தர் பேசுறாரு. என்ன சொல்றாரு? நீ தர்சு பட்டணத்துக்கு போ, அங்க நேர் தெருவுன்னு ஒரு தெரு இருக்கும், அந்த இடத்துல சவுல்னு ஒருத்தர் இருப்பான், அவனை தேடு. எவ்வளவு பர்ஃபெக்டா அட்ரஸ் கொடுக்குறாரு கர்த்தர். ஆனா நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினைச்சிட்டு இவருக்கு நம்ம அட்ரஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் இந்த குடும்பத்துல பிறந்தேன், நான் இப்படிப்பட்டவனா இருக்கிறேன், என்னால இது முடியாது அது முடியாதுன்னு. உங்களால என்ன முடியும் அப்படின்றது கர்த்தருக்கு தெரியும் இல்லையா? அது இப்போ இந்த அனனியா கர்த்தருக்கு என்ன பிரதியுத்தரம் சொல்றான்னு பாப்போமா? அதற்கு அனனியா, ஆண்டவரே, இந்த மனுஷன் எருசலேமில் உள்ள உம்முடைய பரிசுத்தவான்களுக்கு எத்தனையோ பொல்லாங்குகளை செய்தான் என்று அவனை குறித்து அநேகரால் கேள்விப்பட்டிருக்கிறேன். இங்கேயும் உம்முடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற யாவரையும் கட்டும்படி அவன் பிரதான ஆசாரியர்களால் அதிகாரம் பெற்றிருக்கிறானே என்றான். கர்த்தருக்கு இதெல்லாம் தெரியாதா? யாரு சவுல்? யாரு? பவுல் தான் இந்த சவுல் இல்லையா? அவன் என்னத்துக்கு வந்திருக்கிறான்? கிறிஸ்தவர்களை அடித்து துன்புறுத்தும்படியாய் கடிதங்களை, அதான் பிரதான ஆசாரியர்கள்கிட்ட இருந்து அதிகாரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறான். அப்படிப்பட்ட சவுல் கிட்ட போயிட்டு என்ன பேச சொல்றீங்களே, அவன் பரிசு உம்முடைய உம்முடைய பரிசுத்தவான்களை எல்லாம் அவன் வந்து அடிக்கிறானே, அவங்களுக்கெல்லாம் பொல்லாங்கு செய்யறானே, அவனை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன், அவன்கிட்ட போய் போக சொல்றீங்களே அப்படின்ற மாதிரி கர்த்தர் இடத்துல சொல்றான். அதுக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு? பதினைந்தாம் வசனம், அதற்கு கர்த்தர், நீ போ, அவன் புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் இஸ்ரவேல் புத்திரருக்கும் என்னுடைய நாமத்தை அறிவிக்கிறதற்காக நான் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருக்கிறான். என்ன சொல்றாரு இப்போ கர்த்தர்? நீ போ, நான் சொல்றேன், நீ போ, அவ்வளவுதான். நீ போன்னு சொல்லிட்டா கர்த்தருடைய வா வார்த்தையில நம்ம அதுக்கு அப்படியே கீழ்ப்படியணும். மறுபடியும் அவர்கிட்ட வந்து கேள்வி கேட்கக்கூடாது. அவர் இந்த அளவுக்கு டீட்டெயிலா ஒரு அட்ரஸ் கொடுக்குறாருன்னும் போதே அவருக்கு அந்த சவுலை பத்தி எல்லாமே தெரியும்னு தான் அர்த்தம் இல்லையா? இவன் ஒரு வாட்டி அதை வந்து கர்த்தருக்கு தெரிவிக்கிறான். அவன் யார் தெரியுமா, அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, அவனை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேனே அப்படின்ற மாதிரி இவன் சொல்றான். கர்த்தர் எல்லாம் எனக்கு தெரியும், அவன் இப்போ கொடுமை பண்ணதை காட்டிலும் அதிகமா அவன் கொடுமையை அனுபவிக்க போகிறான். அவனால ரட்சிப்பு சு புறஜாதிகளுக்கும் ராஜாக்களுக்கும் போய் சேர போகிறது. அதனால நீ போய் அவனை போய் பாரு அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. இப்போ அனனியா என்ன பண்றான், இப்போ கர்த்தர் சொன்னது போலயே சவுலை போய் பார்த்து அவன் கிட்ட என்ன சொல்றான், பதினேழாம் வசனம், அப்பொழுது அனனியா போய் வீட்டுக்குள் பிரவேசித்து அவன் மேல் கையை வைத்து, சகோதரனாகிய சவுலே, நீ வந்த வழியிலே உனக்கு தரிசனமான இயேசுவாகிய கர்த்தர் நீ பார்வை அடையும்படிக்கு பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்படும்படிக்கும் என்னை அனுப்பினார் என்றான். இப்போ இவன் போய் சவுலுக்கு ஜெபம் பண்ணி அவனுக்கு பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தையும் ஞானஸ்தானத்தையும் கொடுப்பதற்கு இவன் போனான். அப்போ கொடுக்கும்போது பவுல் ரட்சிக்கப்படுகிறான், அதாவது சவுல். இப்படி இத்தனை பேர், எத்தனை பேர் பார்த்தோம்? மோசே, கிதியோன், பேதுரு, அனனியா, இவங்க எல்லாம் கர்த்தருடைய அழைப்பு வரும்போது அந்த இடத்துல எத்தனையோ காரணங்களை சொல்றாங்க அந்த வேலையை செய்யாம இருக்கிறதுக்கு. ஆனாலும் கர்த்தர் என்ன சொல்றாரு, அவங்கள திடப்படுத்தி அந்த வேலையை செய்ய வைக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அழைப்பு இருக்குமானா நீங்க என்ன பண்ணணும், அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு கர்த்தாவே நீர் எனக்கு துணை இருந்து அந்த வேலையை செய்யறதுக்கு எனக்கு பலத்தை தாங்க, நான் எப்படி செய்யணும்னு சொல்லுங்க அப்படின்னு தான் கேட்கணுமே தவிர நம்ம சாக்கு சொல்லக்கூடாது. எனக்கு பேச தெரியாதே, எனக்கு நடக்க தெரியாதே, எனக்கு ஜெபம் பண்ண வராதே, எனக்கு பாட்டு பாட வராதே, உனக்கு எதுவுமே வராம இருக்கலாம். கர்த்தர் நீ பாட்டு தான் பாடணும்னு உன்னை அழைச்சிருந்தாருன்னா அந்த பாட்டுக்கு நான் எப்படி ஆண்டவரே பிராக்டிஸ் பண்றது, நான் எப்படி ஆண்டவரே பாடணும், நான் சரி நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லி ஒப்பு கொடுத்து நீங்க பாடுறதுக்கோ பேசுறதுக்கோ ஜெபிக்கிறதுக்கோ நீங்க எழுந்து கர்த்தருக்கு உங்களை ஒப்பு கொடுக்கணும். அப்போ கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.